Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக மற்றும் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
canada ல வந்து அந்த அதிபர் trudeau வந்து பதவி விலகி இருக்கிறாங்க. இந்த நிலையில் trump போன்றவர்கள் வந்து அமெரி canada வை எங்களுடைய மாகாணத்தின் ஒரு பகுதியாக இணைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ இல்லை, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அவர் பேசியிருக்காரு. இன்னும் அதிபரே ஆகலை trump, இருந்தாலும் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இணைச்சிருங்க, எதுக்கு தனியாக ஒரு இதாக இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படியெல்லாம் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வரி கிடையாது, வரிச்சலுகை உண்டு, நிறைய விஷயங்கள் நடக்கும். தனியாக இருந்தீங்கன்னா அதிகமாக வரி வரும். ஏற்கனவே இந்த பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு தனியாக ஒரு நாணயம் கண்டுபிடிக்க போகிறதா சொன்னப்பையும் எச்சரிச்சார். இந்த மாதிரிலாம் டாலருக்கு நிகராலாம் ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பிச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி trump வந்து எச்சரிச்சார். இப்போ canada விவகாரத்துக்கு வருவோம். canada ல இப்போ என்ன நடக்குது? இவருடைய விலகலுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது? பின்னாடி அமெரிக்கா உடைய வேலையும் இருக்கா, இல்லை எதிர்கட்சிகள் வேலையா? இதை எப்படி பார்க்கணும்?
அதெல்லாம் கிடையாது. canada வந்து ஒரு வளர்ப்பு மகன் மாதிரி. வளர்ப்பு மகன்னா ஒரு ஒருத்தனுக்கு வளர்ப்பு மகன் இல்லை, பல பேருக்கு வளர்ப்பு மகன். புரியுது? பிரிட்டனுக்கு வளர்ப்பு மகன், அமெரிக்காவுக்கு வளர்ப்பு மகன் மாதிரி. canada வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அளவுக்கு பெருசு நிலப்பரப்பில், கிட்டத்தட்ட அமெரிக்கா அளவுக்கு canada. ரெண்டாவது அமெரி ஃபுல் அமெரிக்காவும் வந்து canada வுடைய பார்டரில் வரும் ஒரு பக்கம் சவுத்தில். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டது. அப்புறம் டெம்பரேச்சர் ரொம்ப லோ, ஆனால் பாப்புலேஷனும் ரொம்ப கம்மி. இப்படி ஒரு நாடு அது. ஒரு அழகான ஒரு ஐஸ் நாடுன்னு வச்சுங்க.
நம்ம தமிழர்கள் நிறைய பேர், புலம்பெயர் தமிழர்கள் நிறைய பேர் அங்கே தானே இருப்பாங்க.
புலம்பெயர் தமிழ் போகாத இடம் எங்கே இருக்குது?
இல்லை canada வில் கொஞ்சம் அதிகம் இருப்பாங்க.
ஏதாவது போகலைன்னா தான் பிரச்சனை.
ம்.
புலம்பெயர் தமிழ் இல்லாத இடம் தான் பிரச்சனையாக இருக்கும். அவங்க நிறையா இருக்காங்க. நம்ம இந்திய தமிழர்களும் canada வில் இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜஸ்டின் trudeau வந்து ஒரு மாபெரும் நடிகன். மோடிஜி வந்து ஜஸ்டின் trudeau பார்த்து கற்றுக்கிட்டது தான். அதாவது ஆதிவாசி வேஷம் போடுறது, கிறிஸ்மஸ்க்கு ஒரு வேஷம் போடுறது, அப்புறம் க ஆமாம் இந்தியர்கள் நிறையா இருக்கான்றதுக்காக இந்துக்கள் நிறையா இருக்கா அவனுங்க ஓட்டு கவர் பண்ணுறதுக்காக கயிறு கட்டிக்கிறது.
பாரம்பரிய
நம்ம ஊரில் கொடுப்பாங்கல்ல சமயபுரம் கயிறு, திருப்பதி கயிறு, அந்த மாதிரி கலர் கலர் கயிறுகளை கையில் கட்டிட்டு அப்படி போஸ் கொடுக்குறது. சீக்கியர்கள் இருக்கிறனால அது மாதிரி அவன் மாதிரி டர்பனை போட்டுக்கிட்டு போஸ் கொடுக்குறது. அங்கே ரெண்டு ஆதிவாசி இனக்கள் இனக்குழுக்கள் இருக்குது. ஒரு முப்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க canada வில் ஆதிவாசிகள். அவங்க மண்ணின் மைந்தர்கள். அவர்களோட நாள் விழா அந்த மாதிரி வரும்போது அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது. இப்படி விதவிதமாக பில்டப் விழா விடுறதுல பயங்கரமான ஆள். இளம் வயதில் பிரதமர் ஆனவர். ஒரு பிரதமருக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்குது அப்படின்னா அதிபருக்கு தான் இருந்தது. அந்த பிள்ளைங்களாம் இப்போ பத்து பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்படி பி பில்டப் விழா விட்டு வரும்போது ஒரு புதுசாக பார்த்தாங்க. ஒரு இளைஞன் சுறுசுறுப்பாக இருக்க, நல்லா பேசுகிற ஆள் பார்த்தா த- ஹாலிவுட் நடி ஹாலிவுட்டாக ஆள் சூப்பராக இருப்பாப்புல.
லுக்கும் நல்லா ஹேண்ட்ஸமான லுக் தான்.
ஒரு ஒய்ஃப் இளம் மனைவி, அதுவும் ஒரு ஹாலிவுட் நடிகை மாதிரி இருப்பாங்க. ஒரு அழகான குடும்பம், ரெண்டு குழந்தைகள், இப்படியெல்லாம் இருந்தோடனே மக்கள் வந்து அங்கே உள்ள ஹியூமன் கேட்டல்ஸ் குத்து குத்துன்னு குத்தி ஜெயிக்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போக போக பார்த்தா, ஐயோ தம்பி அவ்வளோ ஷார்ப் இல்லை போலையே, இந்த அளவுக்கு விவரமாக இல்லையே நம்ம நினச்ச மாதிரி, வாய் பேச்சு தான் சவுண்டு வாயிலேருந்து வருதே தவிர ஒன்றும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்லி அடுத்த ரவுண்டு ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டாங்க, கூட்டணியாச்சு, அப்பயும் போச்சு. இப்போ மூணாவது இப்போ இருக்கிற இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மைனாரிட்டி ஆயிடுச்சு. மோடி ஸ்டைல் அப்படியே மோடிக்கு அதுதான் நடக்க போகுது, ரைட்டா? ஆனால் உடனே என்ன ஆச்சுன்னா மைனாரிட்டிகளை வச்சு தான் மூணாவது சீக்கிய மக்களுடைய ஓட்டு, தமிழ் ஈழத்தமிழர்கள் இவர்களை வச்சு அவர்களை கவர் பண்ணுற மாதிரி பில்லா பிலா பிலா பில்டப்லாம் விடுறது. அப்போ தான் வந்து இந்தியாவை பயக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சு. இப்போ அங்கே உள்ள சீக்கியர்கள் சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதில் ஒரு பிரிவினர் வந்து தனிநாடு கேட்டு போராடக்கூடிய பஞ்சாப்பை கேட்கக்கூடிய காலிஸ்தான்
ஆமா. ம்.
இயக்கத்துக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. செயல்படும்போது அவன் ஏன் சிட்டிசன் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, நிஜார்ன்றவனை வந்து ஒரு நபர், அவர் அங்கே உள்ள குருத்வாரா வச்சு,
அவன் வந்து அங்க canada சிட்டிசன் ஆயிட்டு இங்க தனிநாடு கேட்கறான்.
ஆமாம் ரைட்டா, அதுக்காக தான் நாங்கள் வந்தோன்னே சொல்கிறோம்.
ம், ம்.
அப்போ குருத்வாரா வாசல் வச்சு ஒரு நாள் கொலை பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து இந்தியா மேலே திருப்பி விட்றாங்க. இதுக்கு மோடி தான், இது அமித்ஷா தான் காரணன்ற அளவுக்கு வருது சண்டை.
ம். ஓ! ஓ! அது கேஸ் இன்னும் போயிட்டு இருக்கு.
ஆமாம், போயிட்டுருக்கு. ஆதாரத்தை அவங்க கொடுக்கல, சரியா? ஆதாரத்தை கொடுக்குறேன்னு ஒரு போலீஸ் ஹை அஃபிஷியல், ஒரு எம்பி எல்லாம் சேர்ந்து கே சிங்கப்பூரில் வந்து அஜித் தோவலை சந்திக்கிறாங்க. சந்தித்து அஜித் தோவல்கிட்டயே உங்கள் ஆள் இப்படி பண்ணிட்டாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோன்னா எப்படி விடுவாங்க? இப்படிலாம் பல பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள் ஓடி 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 கடைசியில் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இப்படி ஆயிடுச்சு. அப்படின்னா பிரச்சனை இப்படி ஆயிடுச்சு. ஸோ நெருக்கடி போச்சு, அமெரிக்கா உள்ள தலையிடுச்சு, அது இது அப்படின்னு போய் கடைசியில் என்ன ஆச்சுன்னா லோக்கலில் செல்வாக்கு இழந்துட்டாங்க. எப்போயுமே ஒரு தலைவன் அந்நிய நாட்டில் போய் எதுக்கு மோடிக்கு சரிவு மேலே சரிவு, அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குன்னா, நீங்கள் ஏன் வந்து ஜி ஜின்பிங் ஸ்ட்ராங்காக இருக்கார், ஏன் வந்து ரஷ்ய அதிபர் புத்தின் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னா, மக்கள் புத்தின் பின்னாடி பேக்கப் பண்ணி நிற்கிறாங்க. புத்தின் வந்து மக்களுக்கு டாக்ஸை போட்டோ கொள்ளையடிச்சோ பேங்கு காசு அவன் ஊருக்காரனுக்கு தூக்கி கொடுத்தோ அந்த மாதிரி பண்ணாதனால புத்தினுக்கு பின்னாடி அந்த மக்கள் நிற்கிறாங்க. அதனால் புத்தின் சர்வதேச தலைவராக சர்வதேச அளவில் எவனை வேணாலும் அடிப்பண்டா வாடா அப்படின்னு நிற்கிறாப்புல. ஏன்னா மக்கள் பின்னாடி நிற்கிறாங்க. ஜி ஜின்பிங் ஏன் ஸ்ட்ராங்கான தலைவராக உலகத்தில் இருக்கார் அப்படின்னா, மக்கள் செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது, அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துருங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கின்றாங்க. ஜி ஜின்பிங் அவங்க நாட்டு மக்களை போட்டு நான் நசுக்கலை.
டாக்ஸுன்ற பேர்லையும் ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம். இந்த நாடை என்ன டெவலப் பண்ணியிருக்காங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா கேட்டால் மெட்ரோ ட்ரெயின் போட்டேன், மெட்ரோ ட்ரெயின் போட்டால் போதுமா? மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்கு அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பார்த்தா எல்லாத்துலையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வேஸ்ட்டாக இருக்கும். கேட்டால் இங்கே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி மெட்ரோ ட்ரெயின் போட்டோம், எயிட் வே ரோடு போட்டோம்னா எங்கே எயிட் வே ரோடு போட்டீங்க? இவ்வளோ கேவலமான சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் எங்கேயுமே எந்த நாட்டிலையுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து வியட்நாம் வந்து இப்போ இப்போ நான் போயிட்டு வந்தப்போ சொன்னேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட, அது கம்யூனிஸ்ட் நாடு தான். அது ரொம்ப ப பெரிய பணத்தில் செல்வாக்கு படைத்த நாடு இல்லை. எவ்வளோ அழகாக சாலைகளை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான், ரயில்வே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான், ஊரை எப்படி வச்சுருக்கான்றது இவங்க போய் பார்த்தா தெரியும். ஸோ எதுவுமே இல்லாமல் மக்களை ஏமாற்றி வரியை போட்டு சாவடிச்சா எப்படி மோடி பின்னாடி இருப்பாங்க? அதே மாதிரி trudeau வரியை போட்டு சாகடித்தோடனே கார்பன் டேக்ஸு அது இதுன்னு போட்டோடனே மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் கிளி கிளின்னு கிழிச்சு. ஸோ இவர் ஒரு நடிகர் மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து தானே வந்தார். யார்? trudeau. அதே மாதிரி அவங்க நாட்டோட எதிர்கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா இவரை விட அழகாக இருப்பார். யார் மாதிரின்னா அந்த டிகாப்ரியோ மாதிரி இருப்பார்.
ஓ ஓ ஆமாம், பார்க்க Titan Titanic hero.
Leonardo DiCaprio மாதிரி ஹீரோ மாதிரி அதை விட சூப்பராக இருப்பாப்புல.
ஆ டைட்டானிக்
அவர் ஹேர் ஸ்டைல், ஆள், அவரோட பேச்சு, அதை விட அவரோட அறிவு எல்லாமே பயங்கரம். வச்சு அடிச்சாருன்னா ஒரு நிமிஷம் கரெக்டாக ரீல்ஸ் கட் பண்ணுற மாதிரி தான் பேசுவார். கரெக்டாக ஐம்பத்தெட்டு செகண்டில் முடிப்பார். அது எப்படி முடிக்கிறாருன்னே தெரில. ஒரு கேள்வியை ஒரு ஆமாம் கரெக்டாக அப்படியே கட் பண்ணி ரீல்ஸில் போடுவாங்க.
அது டெக்னிக்கலுக்கு அப்டேட் ஆயிருக்காரு.
பயங்கர லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க அதை. அந்த மாதிரி அடித்து ஓட ஓட விரட்டிட்டாங்க. போன கூட்டத்தொடர், இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்போனா நவம்பரில் நடந்தது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வச்சு செஞ்சு trudeau வை வந்து கோமாளி ஆக்கி விட்டாங்க. ஆக்கி விட்டு மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணி அவர் டூர் போயிருக்கார் குழந்தை பிள்ளைக்குட்டியோட, ரெண்டு ஜெட்டு ப்ரைவேட் ஜெட் எடுத்து. இந்த காசுலாம் யாருது? மக்கள் வரி பணத்தில் எண்பதாயிரம் எண்பதாயிரம் யூஎஸ்டி செலவு பண்ணி போயிருக்கேன்னு சொல்லி எல்லா விதத்துலையும் அவர் தும்முனா இருமுனா எல்லாத்துக்குமே குற்றச்சாட்டு. இந்த நாடை நாசமாக்கிட்டாங்க, உருளைக்கிழங்கு கிடைக்காம மக்கள் அலையிற விஷயம். பதினஞ்சாயிரம் பேர் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கு. இது சாரி சாப்பாட்டுக்கே இல்லாமல் பதினஞ்சாயிரம் பிச்சைக்காரர்கள்னு வச்சுக்கோங்க. இதில் வளர்ந்த நாடுன்னு சொல்லக்கூடிய canada வில் ரெண்டு மில்லியன் மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. அதாவது இருபது லட்சம் பேர் இருக்காங்க. எதில் ஜி செவன் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகள் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய canada வில் இருபது லட்சம் பேர் வறுமை கீழே இருக்கான். ரெண்டு மில்லியன் பேர். இதெல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. தலைவன் தானே வண்டி ஏறிட்டாப்புல. நான் வேணாம், நான் வெளில வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு முந்தா நாள் நைட்டு ஒரு பேட்டியை கொடுத்து, நான் நைட்டு அது அது எப்படி சினிமா பணியில் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என் பிள்ளைங்கிட்ட சொன்னேன், டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பா விலக போகிறேன் அப்படின்னு. அந்த தகவலை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நேற்றே வந்து ஜனாதிபதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவர் அடுத்து போடுற வரைக்கும் பார்த்துக்கங்கன்னாரு. ஒரு வருவார், அடுத்து நம்ம கட்சி தலைவர் பதவி நான் ரிசைன் பண்ணுறேன், அதுலேயே வேறு ஆள் போடுவாங்க. அடுத்த எலெக்ஷனில் நான் நிற்க மாட்டேன், ஏன்னா நான் தகுதியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கம்னு போயிட்டாப்புல. இதாங்க நடந்திருக்கு. இதுக்கு இடையில என்னென்னா நக்கல் மேலே நக்கல் அவங்க மட்டும் பண்ணாமல் ட்ரம்ப்பும் பண்ணாப்புல. தம்பி ஏன் டாக்ஸை போட்டு மக்களை கொல்ற, உன் நாட்டை கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வந்து சேர்ந்துருங்க அமெரிக்காவோட, டாக்ஸ் இல்லாமல் உங்களை கொஞ்ச நாளைக்கு டெவலப் பண்ணி விட்றேன், ஏன் கஷ்டப்படுற, இன்னும் எவ்வளோ பெரிய அசிங்கம். ஒரு நாட்டோட அதிபர் வந்து ஆ பார்த்துக்கிறேன் என்னையா நீ ஆட்சி பண்ணுற அப்படின்னு மண்டையில் அடிச்சு கொடுக்குற மாதிரி trump சொன்னோன்னே இன்னும் அவமானம் ஆயிடுச்சு canada மக்கள்.
ம். புறம்போக்கு நிலம் தானே எனக்கு கொடுத்துரு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி. ஆ. ஆ.
ஒரு நாட்டில் வந்து ஜெயிச்சு வந்து இந்த பதவிக்கே வரல, அந்த ஆள் வந்து கொடுத்துட்டு தம்பி உன்னால் முடியலைன்னா கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன்னு அப்படி இருக்கும்.
ம்.
பெரிய அவமானம் இல்லை.
ம்.
நான் தம்பி குடும்பம் நடத்த முடியலையா, சரி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா எப்படி, என்ன அர்த்தம் அது?
ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட், ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மை.
பிக் பிரதர் இல்லை, நக்கல் தான். பிக் பிரதர் ஆட்டு trump அப்படிலாம்
ம். இல்லை, ஏற்கனவே கனடாவை கொடுத்துரு, இன்னும் ரெண்டு கிரீன்லாந்தா ரெண்டு மூணு இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு அவர்.
கிரீன்லாந்தை கேட்குறாப்புல, அது வேற, அது இன்னொருத்த கண்ட்ரோலில் இருக்குது, அது கிரீன்லாந்து அவங்க கண்ட்ரோலில் இல்லை.
ஆ. ம். இல்லை, அவர் ரெண்டு மூணு கண்ட்ரியை எங்களோட சேர்த்துருங்கிறாரு.
இல்லை அது சேர்த்துருன்னா கொடுத்தா வேறவனுக்கு போய் விற்கிறாங்க. இப்போ இடம் இருக்குது பக்கத்து, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, காசு வச்சுருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு பார்க்குறீங்க.
ம். ம்.
சொல்லி வைக்கிறது இல்லையா? சப்போஸ் விற்கிற மாதிரி ஐடியா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா.
யார்கிட்டயோ கொடுக்குறது என்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி கிரீன்லாந்து வந்து சைனாவுக்கு வந்து குத்தகை கொடுத்தாங்க ஏர்போர்ட் கட்டுறதுக்கு.
ஆ ஆ ஆ.
அதுக்காக சொல்கிறாங்க, எதுக்குப்பா அவன் போய் அங்கே இங்கேருந்து வரான், நம்ம ஊர் பக்கத்து ஊரில் வச்சுக்கிட்டு நீ தம்பி என்ன தம்பி அங்கே போய் அவன்கிட்ட விற்கிறீங்க, நான் வேணால் எவ்வளோ பேமெண்ட் கொடுங்க தம்பி. அது டென்மார்க் கண்ட்ரோலில் இருக்குது, புரியுதா? டென்மார்க் தான் காசை கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. பண்ணும்போது இந்த அந்த காலத்தில் பண்ணையார்கள்லாம் இருப்பாங்க, புரியுதா உங்களுக்கு? அதே கதை தாங்க. ஒரு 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 கீப் ஒன்று வச்சுருப்பாங்க, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், யாரையும் நான் தப்பாலாம் சொல்லலை. வச்சுருப்பாங்க, அதுக்கு ஏதோ செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ வந்து போயிட்டு செலவு பண்ணிவிட்டு காசு கொடுத்துட்டு அதுக்கு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பக்கத்து ஊருக்காரன் கேட்குறேன், எதுக்கு நீ போய் அவன் வந்து கீப் அவனையும் மெயின்டைன் பண்ணுறான், நான் அவனைய தாலியை கட்டி பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசுவாங்க. அதே ஸ்டைலில் தான் trump கேட்குறான்.
சரி, இதெல்லாம் வந்து ஒரு அரசும் இன்னொரு அரசும் பேசுறது. அங்க உள்ள மக்கள் அதுக்கு ஓகேவா? canada மக்கள் என்னதான் கனடாங்கிறது ஒரு அடையாளம், ஒரு நாடு.
மக்கள் canada மக் தனி நாடுங்க அது,
ஆமா, அதை வந்து எப்படி ஆ வா வா அப்படிங்கிற மாதிரி trump ஃபீல் பண்றது அவங்க கொந்தளிப்பாங்கல்ல.
மக்களை ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
அது என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு என்ன, பாதி பேர் ஆதிவாசி தான் இருக்காங்க.
<coughs>
அதனால அவங்க ஆதிவாசி இருக்காங்க, ரெண்டு இன மக்கள் இருக்காங்க ஆதிவாசி மக்கள்.
அப்படியா?
சின்டுவோ என்னமோ இருக்குது. ரெண்டு
லாங்குவேஜ்லாம் பிரச்சனை இல்லையா அமெரிக்காவோட சேர்த்தா?
இங்கிலீஷ் தானுங்க எல்லாமே.
எல்லாமே இங்கிலீஷ் தான். அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்ல. தனி தேசிய மொழி இனம்லாம் அங்க கிடையாது.
அதெல்லாம் அதுதான் ஆதிவாசி தான். அமெரிக்காவில் விரட்டி விடலையா ரெட்டின்னு அவங்கள விரட்டி விட்டாங்கல்ல, அதே மாதிரி இவங்கள விரட்டி விட்டுருவாங்க.
செவ்விந்தியர்கள். ஆ. ம். அப்ப உண்மையான பூர்வீக குடிகள் அங்க ஒரு மரியாதையும் இல்ல அங்க.
அது எங்கேயுமே கிடையாது.
அ அமெரிக்காலயும் கிடையாது.
இங்கே இன்னமும் உங்கள் ஊரில் இருக்க மாதிரி சொல்கிறீங்க, பூர்வகுடிக்கு மரியாதை இருக்க மாதிரி. பூர்வகுடின்றவனா அடிச்சு துரத்தி விட்டு கடைசியாக தான் வச்சுருப்பாங்க எல்லா ஊர்லேயுமே. ஸோ அந்த மாதிரி தான்.
பூர்வ குடிகள் மேக்ஸிமம் தேச விரோதிகள் ஆயிருவாய்ங்க.
ஆமாம், தேசிய விரதாய
நீ எல்லாம் ஆன்டி நேஷனல். டேய், இது தேசமே என் தேசம்டா.
இதுதான் நீ வந்து
என்ன இவ்வளோ தேச விரோதமா பேசுறீங்க? ஆன்டி நேஷனல்ன்றாய்ங்க. ம்.
அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கவர்னர் அவர் தான் தேசபக்தர். இப்போ தமிழ்நாட்டில் திமுக காரன் அதிமுக காரன் எவனும் தேசபக்தர் கிடையாது.
ஆமா. தமிழ் தமிழெல்லாம் தேச விரோதி ஆயிட்டான்.
அவர் தான் பீகார்லேருந்து வந்தவர் தான் தேசபக்தர். அப்படி ஆக்கிவிட்டு நம்மளே தெருவில் விட்டு போயிடுவாங்க.
ம், ம்.
இதுதான் அங்கேயும் நடக்குது.
கண்டிப்பா. இந்த நம்ம எப்படி புரிந்து இப்ப எலான் மாஸ்க்கு, இப்ப trump இவங்க வந்ததுலேருந்தே ஒரு ஒரு சின்ன வேர்ல்டு ஆர்டர் மாறுற மாரி தான் இருக்கு. இத வாங்கு, இது பண்ண போறேங்கிற மாரி.
அதெல்லாம் சும்மா சொல்கிறதுங்க, சும்மா நக்கலுக்கு பேசுறது.
ம், ம்.
இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்க ரொம்ப நாளாக, இந்த ஃபோனை விற்கிறதா என்கிட்ட சொல்லுங்கள் ஜீவா, நான் கூட வாங்கிக்கிறேன், எனக்கு இன்னொரு ஃபோன் தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
ம்.
இதில் என்ன தீவிரத்தை இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
ம், ம். கண்டிப்பா. அ உலக அரசியலை எப்படி பார்க்கணும்? அதை நடப்பிலிருந்து மட்டும் பார்க்கணுமா? அதோட பாஸ்ட் தெரிஞ்சிருந்து
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எதிர்கட்சி போலிவர் வந்துட்டாப்புலன்னா போலிவர் தான் பிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த எலெக்ஷன் வச்சாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அவங்க கட்சியில் வேறு ஆளை போட போகிறாங்க, போட்டு எலெக்ஷனை சந்திக்க போகிறாங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்குது, வேறு பிரைம் மினிஸ்டர் போடுவாங்க. இப்போதைக்கு போட்டால் கூட எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
எதிர்கட்சிகள் கொண்டு போய் canada ட்ரம்ப்ட்டெல்லாம் அடகு வச்சிட மாட்டாங்க.
ம்.
இதில் என்ன ஒரு தலைவலின்னா, அமெரிக்காவுக்கு கனடானால இந்த அமெரிக்காவுக்குள்ளே வந்து இது இல்லாமல் நுழையிறான் பாருங்க, ப்ராப்பர் விசா இல்லாமல் நுழையிறான் போகிறான், canada வழியாகவும் போகிறான்.
ஓ! ஓ!
அது மிகப்பெரிய ஒரு எல்லையாக இருக்குது.
ஓ! ம்.
இப்போ canada அமெரிக்காவோட சேர்த்துட்டோம்னா எல்லையை எக்ஸ்டெண்ட் பண்ணி வேறு இடத்துக்கு போயிடும். இதுதான் அவங்க.
ஓகே. ஆ, ஆ.
அது ஈஸியாக அவங்களுக்கு. அப்படிலாம் ஒருத்தன் நாடை கொண்டு போய் இன்னொருத்தன் கொடுத்துட மாட்டான். பார்க்கலாம் என்ன நடக்குது.
ம். பார்ப்போம் அங்க மனிதர்கள், அந்த நாட்டின் மைந்தர்கள், இது எல்லாம் போய் எல்லாமே ஒரு பேரம் பேசுறது, பார்கெயின் பண்றது, வியாபாரிகளுடைய உபரி நலன்கிற அந்த கான்செப்ட்ல உலகம் போயிட்டு இருக்கு. அதனுடைய உச்சகட்டமாக தான் இன்னைக்கு இந்த மாதிரியான உரையாடல்கள், விவாதங்கள்லாம் எழுப்பியிருக்கு. பார்ப்போம் எது எது எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். மக்களிடம் இந்த உலக அரசியல், ஜியோ பாலிட்டிக்ஸை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். மக்கள் விழிப்புணர்வாக இருப்பது ஒரு அடிப்படையான விஷயம் இல்லையா? அதை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் என்ன அப்படின்றது குறித்து நுட்பமான உங்கள் பார்வைகளை முன்வைத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.